வணக்கம். இந்தியாவின் செய்தி கண்ணோட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டது தொடர்பான தகவலும், மற்றது நேற்று பண்டாரகமையில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் தொடர்பான சம்பவம் தொடர்பான தகவலை தான் இந்த செய்தி கண்ணோட்டத்தில் நான் உங்களோடு பகிரவிருக்கின்றேன். இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்துக்கு செல்வோம் வாருங்கள். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் இன்று குற்ற புலனாய்வு துணையினருக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக விசாரணைக்காக இன்று முன்னிலையாகியிருந்தார். விசாரணைகளின் பின்னர் இன்று முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவர் ஆட்சியில் இருந்த போது, ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சில வெளிநாட்டு விஜயங்களை மேற்கொண்டிருந்தார். இந்த வெளிநாட்டு விஜயங்களை மேற்கொண்டது தொடர்பாகவும் பொது ஃபண்ட்ஸை, அதாவது பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்தது தொடர்பாகவும் தான் இந்த விசாரணைகள் அமைந்தது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி அவர் மேற்கொண்ட வெளிநாட்டு பிரயாணம் தொடர்பாக விசாரணை தான் இதில் இடம்பெற்றது. அந்த வெளிநாட்டு பிரயாணம் அவரோடு அவருடைய தனிப்பட்ட வெளிநாட்டு பிரயாணமாகவும், அந்த பிரயாணத்தில் அவரோடு சேர்ந்து இன்னும் பத்து பேர் பயணித்ததாகவும், அது தொடர்பான செலவுகள் அரச நிதியிலிருந்து செலவழிக்கப்பட்டதாக அறியப்பட்டுத்தான் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் அமெரிக்காவிற்கு ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளும் வழியில் போது அவர் வழியில் பிரித்தானியாவில் ஒரு பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றதாகவும், இதில் பத்துக்கு மேற்பட்டவர்கள் இவரோடு சேர்ந்து பயணித்ததாகவும், பின்னர் அவர் அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் அவர் அந்த அமெரிக்காவிற்கான தன்னுடைய உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டதாகவும், இதா இதனால் பல லட்சங்கள் நாட்டுக்கு இழப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாகத்தான் கடந்த காலங்களில் சிஐடியினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது இந்த விசாரணைகளின் ஒரு பகுதியாக சமன் ஏக்கநாயக்க, முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க அவர்களும் C I Dயினால் அழைக்கப்பட்டு அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டது. அதே போல முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட செயலாளர் சண்ட்ரா பெரேராவிடமிருந்தும் பெரேராவின் அவரையும் C I Dயினர் அழைத்து விசாரணைகள் செய்து அவரிடமிருந்தும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டது. இது தொடர்பான விசாரணையின் போதுதான் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் இன்று கைது செய்யப்பட்டார். இவர் பெரும்பாலும் இன்று அல்லது நாளை நீதிமன்றத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக பண்டாரகமையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பந்தமான தகவல்களை பார்ப்போம். நேற்று மீண்டும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இது பண்டாரகம என்ற பிரதேசத்தில் தான் நடந்திருக்கு. இந்த துப்பாக்கிச் சூட்டுல ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். இது எங்கே நடந்திருக்கின்ற பண்டாரகமையில் தன் பண்டாரகமையில் கொல்கட பாலத்துக்கும் அருகிலேயும் துன்போதி என்ற இடத்துக்கு அருகிலேயும் தான் இந்த சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது நேற்று மாலை ஆறு மணி அளவில் இந்த சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. சூடு நடந் சூட்டு சம்பவம் நடந்த இடத்திலேயே அந்த குறிவைக்கப்பட்ட நபர் வந்து கொல்லப்பட்டு விட்டார். இதில் காரில் பயணம் செய்து கொண்டு இருந்த ஒரு நபரைத்தான் குறிவைக்கப்பட்டு இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு அந்த இடத்திலிருந்து தப்பித்து சென்றிருக்கின்றார்கள். இவரை நோக்கி கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும், டி ஐம்பத்தி ஆறுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு மேகசின் முடிவடையும் வரைக்கும் இந்த துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உறுதிப்படுத்தப்படாத தகவலின்படி கொல்லப்பட்டவர் வந்து பாணந்துறை அலுபோகாவத்த என்ற பிரதேசத்தை வதிவிடமாக கொண்ட நபர் தான் இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் கொல்லப்படுகின்றார். அவருடைய பேர் வந்து கோதாகுட ஆராய்ச்சிகே லலித் குமார என்று அறிய வருகின்றது. இவர் வந்து முன்னர் வந்து சிறைச்சாலை திணைக்களத்தில் ஒரு சிறைச்சாலை உத்தியோகத்தராக பணிபுரிந்திருக்கின்றார்.
பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அளவில் அவர் வந்து பதவி நீக்கம், அவருடைய பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் ஏன் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி பார்த்தால், இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு துபாயில் மாக்கொந்திர மதுஷ் என்ற நபரால் நடத்தப்பட்ட ஒரு பார்ட்டியில் இவர் பங்கு பெற்றியதன் காரணமாகத்தான் இவர் அந்த அரச பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அடுத்ததாக இந்த சூட்டு சம்பவத்துடன் யார் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தால், இதுவும் ஒரு திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்ட ஒரு குழுவால தான் இந்த துப்பாக்கிச் சூடும் இந்த குற்றமும் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. இது வந்து குடு சாலிந்துண்ட பேரில் தான் இந்த குற்றச் செயலும் வந்து விழுகின்றது, இல்லது சந்தேகிக்கப்படுகின்ற இவர் குடு சாலிந்ததான் இந்த குற்ற செயல்களை செய்திருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால், பாணந்துறை பிரதேசத்தில் நடைபெற்ற அண்மையில் நடைபெற்று வருகின்ற துப்பாக்கிச் சூடுகளுக்கு பின்னால் குடு சலிந்து தான் பின்னால் இருக்கின்றார். அவர் இல்லாட்டி அவருடைய குழுவினர் தான் இதுக்கு பின்னாலே இருந்து செயற்பட்டு இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. கடந்த ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி இரணமானமுள்ள என்ற பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு விழாவின் முடிவில் ஒரு சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றது. இந்த சூட்டு சம்பவமும் ஒரு மோட்டார் சைக்கிளிலே வந்த இரண்டு நபர்களால் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தப்பட்டு அந்த சூட்டு சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருந்தது. விசாரணைகளின் போது தெரிய வந்தது, குடு சாலிந்துதான் இந்த அந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னால் அவருடைய குழுவினர் தான் அந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னால் இருந்ததாக தெரிய வந்தது. அதற்கு பதிலடியாக அதே பிரதேசத்தில் ஒரு வீட்டின் ஜன்னலை உடைச்சு அதுக்குள்ள தூங்கி கொண்டிருந்த ஒரு நபரை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இது வந்து குடு சாலிந்த குழுவினருக்கு அவர்களை காயப்படுத்தும் நோக்குடன் நிலங்கண்ட குழுவினர் தான் அந்த தாக்குதலை நடத்தியதாக பின்னர் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்தது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் பின்னர் கைது செய்யப்பட்டார்கள் விசாரணையின் போது. இவ்வாறு சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து வரும் நிலையில இந்த துப்பாக்கிச்சூடு பாணந்துறையில நடைபெற்றிருக்கின்றது. இதற்கும் குடு சலிந்துள்ள குழுவினருக்கு அல்லது குடு சலிந்துக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. என்றாலும் விசாரணைகளின் போது இது உண்மையா பொய்யா என்பது உறுதிப்படுத்தப்படும் என்பதில் ஐயம் இல்லை. இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.